கெப்பு வந்து கேவலமாக இருக்கு.
ப்ரோ. இது நல்லா இல்லை ப்ரோ. ஆங்கிள் வந்து இப்போ எங்கே போகிறோம்னா முகத்துவாரம் போகிறோம். அங்கே சைடு முகத்துவாரம் வந்து இதுக்கு முந்தி வரும். ஃபர்ஸ்ட் வீடியோ தான் வரும். அதையும் ஆட் பண்ணுவான் இல்லடியா ஏதோ வேணும்.
எல்லாரும் அதில் அதில் தனியே வந்து நாங்கள் இதில் ரெண்டு லெஜெண்டோட வந்து நாங்கள்
ஓ இங்கே இருக்கு, இங்கே இருக்கா?
மரம் எல்லாம் விழுந்துடு.
ஓ எத்தனை மரம் விழுந்து
இங்கே சைட் தான் கொஞ்சம் கூட
இங்கே எல்லாரும் கொல்லி வெட்டி போகிறாங்க.
வெளியே
இப்போ போகலாம் மாட்டேங்குது ப்ரோ. ரோட்டில் மரம்லாம் விழுந்து கிடக்கு.
ஃபுல்லாக மரம் தான் எல்லாம். அந்த சூறாவளி எனக்கு தெரிஞ்சு இங்கேயும் கூட மரம் விழுந்துருக்கு போல.
வீட்டுக்கும் போகலாம் வாங்கள்.
ஓ
ஓகே நன்றி.
இங்கே தான் இவ்வளோ மரம். நம்மளோட ஏரியாவோட இங்கே சைட் கூட நினைக்கிறேன்.
இது இவ்வளோ போகிறோம். டேய் நம்மளோட ஏரியாவும் விழுந்திருக்கு ப்ரோ. டக்கு டக்குன்னு வட்டி தாங்க.
ஆ
இங்கே வெட்ட ஏரியாக்கெல்லாம் என்ன சும்மா வந்து விழுந்து கிடக்கிற மாதிரி யூஸ் பண்ணுறாங்க ப்ரோ. என்ன நம்ம கொல்லி வெட்ட வருவோமா? என்னடா சிரிக்கா
இல்லை இல்லை, அதை விட கூட தாண்டா அது.
கோ கூட விழுந்தி கூட மரண்டா இங்கே பார்க்கணும்.
ஓ
கூடிங்க ப்ரோ.
ஓ ஓ ஓ இல்லாமல் இருக்கணுமா?
நாங்களே புதுசாக ஒரு வழியை உருவாக்குறோம்.
ஓ சார்.
ஏண்டா செஞ்சிட்டா போச்சு புலக்குண்டா அப்படிதான் நாங்களே எங்களுக்கான பாதையை உருவாக்கி கொள்வோம்.
ஆ திரும்புகிற பக்கமெல்லாம் மரம் தான் விழுந்துருக்கு. அப்போ நான் யோசிச்சு கொள்ளுங்க எப்படி
டித்வா புயல் தாக்கம்
மரத்தை வச்சே பிடிச்சிடலாம் எந்த அளவுக்கு தாக்கமான.
இங்கே வர்றா. டேய்
உண்மையாக கூட தான்.
இது புது பாதை ப்ரோ.
புது பாதை நீயே போட்டு தந்த. இங்கே பாருங்க முக்காவாசி மரம் விழுந்துருக்கு.
ப்ரோ இன்னும் கொஞ்சம் முன்னால் போகணும் ப்ரோ. ப்ரோ இதை நான் பார்க்க கவலையாக இருக்கு ப்ரோ எனக்கு.
ஐயா
வயண்டா ஏன்னு சொன்னால் எவ்வளோ மரம் வளர எவ்வளோ காலம் எடுத்திருக்கு ப்ரோ.
இங்கே மட்டும் தண்ணி வந்துருக்கு கண்டுபாடி அவ்வளோ.
டேய் தண்ணியாடா,
அதாவது ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஓடி மண்ணள்ளி கொண்டு வந்து இங்கே வந்து போட்டிருக்கோம். நிறைய மரம் விழுந்துருக்குலா.
டேய் நமக்கு தான் ஒன்றும் தெரியுதுடா. அஞ்சு வாரம்டா. டேய் உண்மையா ஒரு மாதிரி எப்படி இந்த சவுக்கடி அது?
உங்களுக்காக ஒரு அரிய வகை வியூ.
இது என்ன அழகா இருந்த இடம் தெரியுமா? ஷிட்
முதல் இப்படி பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாக லைனில் இருக்கும். இந்த இப்படி இப்படி லைனில் இருக்கிற மாதிரியே ஃபுல்லாக இருக்கும்.
டேய் அந்த சவுக்கடி எப்படி தானே இருக்கும் இப்ப?
ஃபுல்லாக இந்த ஃபுல்லாக அப்படி கேப்பாக இருக்குன்னு சொன்னால் பாருங்கள் எல்லா மரமும் விழுந்து
சூறாவளி வேலையை காட்டி தான் இருக்கு. நாவலடி நாவலடி அங்க அங்க எப்படி இருக்கும் ஏரியானே?
அங்கே நோ இதோட குறையத்தான்.
என்ன சவுக்கு மரத்துல
ஏறி வரணும் மரத்துல, சவுக்கு மரத்துல ஏறணும் வாசான விழுந்து நிச்சயம் வர்றா. டேய் என்னடா இது?
இதெல்லாம் பாக்குறதுக்கு என்ன ஒரு மாயி கிடக்குறா,
சொல்லி வந்தேன் ப்ரோ. எவ்வளோ காலம் எடுத்திருக்கீங்க இந்த?
மன வருத்தமா இருக்கிறா. நான் நினைச்சேன் ஒன்று ரெண்டு மணி தானே முறிஞ்சிருக்கேன்.
டேய் நானும் இப்போ எட்டி பார்க்கலாம் தெரியும்
ஓ my God,
bro. இந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணுவோமா எல்லாம் சேர்ந்து?
எப்படா எத்தனை வருஷம்டா ஆகும்
ரொம்ப பெருசுடா அது.
இந்த மரம் உருவாகிறதுக்கு? எவ்வளோ வருஷம் எடுத்திருக்கும்?
ஆனா எல்லாம் ஒரு
ஒரே ஒரு புயல்
ஒரு புயல்.
ஒரு நல்லா திருப்பி வந்து நம்ம
இதுதான் அந்த நடு சென்டருக்கு வந்துட்டோம். இந்த சைட் தான் ஓவரா எல்லா மரமும் விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட இதுக்குள்ளே மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு மரம் அது கூட இருக்கும்.
நூறு மரமா
அதே இந்த ஏரியா மட்டுமே இவ்வளோ
அடே இந்த இந்த சவுக்கு மரங்கள் தான்டா சுனாமி அந்த கடலில் வந்தா கொஞ்சம் நிப்பாட்டி
மண்ணரிப்பு தடுக்கிறடா, மண்ணரிப்பையும் தடுக்கிற, அடுத்து தண்ணி அளவாரம் தடுக்கிற.
மண்ணரிப்பு,
அது அதே
அந்த காற்று அது இதுண்டு இதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் இன்னும் இதாக இருந்திருக்கும். என்ன சொல்கிறீங்க? மரம் இல்லாட்டியும் காற்று ஓவராக தான் வந்திருக்கும். இதெல்லாம் தடுத்தது தான்.
ஓ
அதாவது இந்த மரம் உருவாகிறதுக்கு எத்தனை வருஷம் எடுக்கும்னு தெரியல. அத்தனை எங்களுக்கு தெரிஞ்சு இந்த மரம் நம்மளுக்கு முதலே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ
இருக்குண்டா கன வருஷம்டா.
இப்படி அந்த
இல்லை எப்படி இருக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம்.
ஆ நம்மள இதை பார்க்கலாம்.
நான் இப்போது மரத்தில் உச்சியில் இருக்கேன்.
அட எப்படி அந்த
அதான்
கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கும். இந்த ஏரியா சவுண்டை கேளுங்க.
டேய் நம்மள இருந்தா மாட்டா பறந்து போயிருக்கா. அப்படி காத்தான் அடிக்குது.
டேய் அண்டு நான் மூத்தவரம் போனாடா நிற்கலாடா. பைக்கெல்லாம் மைக்கிள்ற பைக்கெல்லாம் இப்படி சைட்டுக்கு போகும்டா.
இப்ப நீங்க காத்தடிக்கல போனதா?
காத்தாடியில் போனேன். இந்த மரம் தான் கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கு. ஏன்டா நான் வந்ததுலேருந்து இதுதான் கொஞ்சம் பெரிய மரம் வேறு. ஆனால் இருக்குது எங்களை கண்ணில் பட்ட இது மட்டும் தான் பெரிய ஒரு மரம்.
இடிப்பேன்.
ஏன்னா அதோட வேர் சைட்டை பார்த்தீங்கன்னா தெரியும்.
அட இல்லடா இந்த
ஆ இதை பார்த்தீங்கன்னா உனக்கு விளங்கும். இது என்ன சைஸ் பாருங்க, அறவாசி இல்லை
டேய் அதெல்லாம் பெரிய வேலைடா. இஞ்சர்ரா இவன்ட சைஸை பாரு எப்படி நின்றுக்காண்டு பாருடா. இவன் இவன் தாங்கி தின்றானே நின்றுக்கான்.
பாருங்க. இந்த மரம் இதுவும் ஒரு பெரிய சைஸ் மரம் தான்.
வா வா
இவர் மட்டும்தான் தப்பியிருக்காரு இந்த இதுக்குள்ளே. இப்படியே சாஞ்சு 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 ஒன்றுக்கு மேலே உண்டா சாஞ்சு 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 இப்படி விழுந்துருக்கான். பவர்ஃபுல்.
இது முக்கிய அதான்டா இங்க அங்கால நம்ம பக்கத்துல இருக்கிறாங்களெல்லாம் தெரியல போல இப்படி எல்லாம் நடந்திருக்கேன்னு சொல்லி.
சொல்லுங்க இந்த இடத்த பார்த்து கவலையாக இருக்கணும். நீங்கள் என்ன சொல்லுங்க.
உண்மையா தான். இல்லை நாங்கள் இங்கே முகத்து வாரம் பார்க்க வந்து நாங்கள் நான் நினைச்சேன் ஒரு ரெண்டு மூணு மரம் முறிஞ்சுட்டுங்க.
ம்
இங்கே வந்து பார்த்தா ஓ
வார வழியில சும்மா நார்மலாக தான் இருந்தது. இஞ்சி வந்து பார்த்தா அப்படியே ஒரு தோயா உடஞ்சி கிடக்கு. அப்படியோ
இல்லை இல்லை ஒரு ஒன்று ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அது ஒரு இப்படி ஓ மா
இல்லைன்னு வந்தேனே. அது மாதிரி தான் வாழ்க்கையும்.
நிலை இல்லாதது, நிச்சயம் இல்லாத வாழ்க்கை சுருக்கமாக சொல்லணும்டா. கரெக்ட்
உண்மையா? இல்லை இல்லை, ஒரு சந்தோஷமான பதிவு எடுக்குதாம அந்த நான்
இப்போ முகத்துவாரம் போகிறோம். அப்படியே வீடியோ கண்டினியூ ஆகும்.
இப்போ இப்போ வீடை பார்த்தீங்க.
முதல் வந்து அங்கால இருக்கிற இடம் தெரியாது, ஃபுல்லாக சவுக்காக இருக்கும். இப்போ வானம் தெரியுது ஃபுல்லாக. அவ்வளோ மரம் முளைஞ்சு வைத்து ரெண்டு சின்ன பிள்ளைகள் மண்ணடிஞ்சு விளையாடுது. பின்னேரத்தில் நிலா தெரியுது பார்த்தீங்கன்னா. அப்படியோ கீழே முகத்துவாரம் முகத்துவாரம் வந்தோம். அன்றைக்கு அங்கால சைட்லேருந்து காட்டிப்போம், இஞ்சால வருவோம் அப்படி சத்தத்துக்காக.
அங்கேருந்து காட்டுனாங்க, இப்போ நான் இங்கேருந்து காட்டுறோம். இதான் எங்களோட வளர்ச்சி.
பார்த்தீங்களா அப்படி குப்பையாக இருக்குண்டு ஃபுல்லாக எல்லாம். என்ன சொல்கிறீங்க, ஆத்துவாய் பண்ண வேலைன்னு
நண்பன், இது குப்பை இல்லை, நாம போட்ட கழிவுகளா அது.
போகிறோம்.
ஒரு இதை சொல்லலாம், இந்த இருக்கிற பொட்டில் சொல்லலாம், இது வெளிநாட்டில் ஷிப்பில் போட்டேன்னு சொல்லலாம்.
சொல்லு கொஞ்சம் போகிறோம். ஆத்துக்குள்ள இப்போ நம்ம உப்பை போட்டோமே, நம்ம குப்பை போடுறே இல்லை ப்ரோ.
கடலுக்குள்ள
அங்கே அங்கிட்டு
ஒழுங்கா குப்பையெல்லாம் கொண்டு போடுறேன்.
அப்போ வந்து கார்த்திக் செருப்பெல்லாம் எங்க இருந்து வந்து அந்த லேடிஸ் வாய்ஸ் கொடுங்க.
அங்கிட்டு ஜூம் போடுங்க. இடுப்பில கையில இதுலாண்டா ஃப்ளோலாண்டா வரும்.
எவ்வளோ
புலி முட்டை தூக்கி பார்த்தேன், இப்போ பூ முட்டை தூக்க போற.
இப்போ பூ முட்டை தூக்க போறேன் ஏழஞ்சிருக்கி ஒன்னா முறுக்கி
ஏழஞ்சிருக்கி ஒன்ன முறுக்கி ஏன் அரணாக்கை ராக்க போறேன்.
ரெடி ஸ்டார்ட்.
இடுப்பில
என்ன கேர்ள்ஸ் ஒருத்தரும் இல்லை எங்கள் டீமில், அதால் ஸோ நாங்களே பாடிக்கொள்வது.
ராமர் யார்? ராமர் அவர் இப்போ சீதர் ராவணன் கடத்தி போனான் இலங்கைக்கு.
ஓ ஓ
இப்போ இங்கேருந்து தனுஷ்கோடியிலேருந்து அவர் எங்கேருந்து போனாருன்னு தெரியும், இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு போனவரானே. அது மாதிரி இப்போ நான் போகிறேன் கடற்கரை.
அதான் இலங்கை. நீங்கள் இங்கே போக போகிறீங்க.
ஓ இங்கே போகிறானே இல்லை நடக்காது.
அவ்வளோ போட வீடியோ எடுக்க முடியாது, ஃபோன்லாம் பண்ணுறது
உலகுண்ட பெருவாயன் எந்தன் வாயோடு வாய் பதித்தான், இங்கு பூலோகம் என்றொரு பொருளுள்ளதை இந்த பூங்கோதை மறந்தாளடி.
அப்படின்னு லவ்னு லவ்.